ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று பண்ணலான்ட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா White biryani அதான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி வருது என்ன வருது அப்படியே வீடியோக்குள்ளே போகலாமா? ஹலோ யசுஸ்மி, இங்கே பாரு, நான் இன்னைக்கு பிரியாணி பண்ண போகிறேன் ஸ்பெஷலாக, அதுவும் புதுசாக.
ஐயோ, நான் வரலப்பா அந்த விளையாட்டுக்கு.
இல்லை, உண்மையாகவே ஸ்பெஷலாக புதுசாக ஒன்று பண்ண போகிறேன். என்ன பிரியாணின்னு கேளையேன்.
என்ன பிரியாணிமா?
White biryani.
நீ சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் கழிச்சு என்னை எழுப்பு, நான் சாப்பிட்றேன்.
ஏ இப்படிலாம் சொல்லாத சரியா, என் பிரியாணி நல்லா தான் இருக்கும்.
அதுதான் நான் சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் கழிச்சு எழுப்பு, நான் சாப்பிட்றேன். நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறேன்.
அதை ரெசிபி எல்லாம் நம்ம ஆடியன்ஸ்க்கு போடுறேன். ஸோ அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க பாரு எப்படி இருக்குது, பரவாயில்லையே பூர்ணி இவ்வளோ அழகாக சமைச்சிருக்காளே அப்படி சொல்லிட்டு அவங்களே டேஸ்ட்டு டேஸ்ட் அப்படியே நாக்கில் ஊறுற மாதிரியே சமைப்பேன். பார்க்குறியா?
அப்படியா? சரி, ஒன் ஹவர் கழிச்சு நான் சாப்பிட்றேன் தான்றேன்.
கூடாது. ஸோ நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாங்க பண்ண போகிறேன். ஏன்னா பசங்க இல்லையா, சரி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நானே இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். பட் என் ஃப்ரெண்டு சொன்னது நல்லா தான் வரும்னு ஒரு நம்பிக்கை. பார்ப்போம் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். நெய் தான் இதை ஊற்றி பண்ணணும். நெய் ஊற்றினா ஃப்ளேவர் நல்லா வரும்ன்ட்டு சொன்னாங்க. பட் ஆனால் நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா எனக்கு நெய் ஆக்சுவலாக பிடிக்காது, அதனால் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நெய்யை ஊற்றிக்கொள்ளவும். எனக்கு எண்ணெய் தான் பிடிக்கும், ஸோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். சரிங்களா? ரொம்ப அறுக்க விரும்பலை, நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவைப்படுறவங்க நெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு அந்த பேக்கெட்டில் வரும்ல, பத்து ரூபா பேக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ அதை கட் பண்ணி இப்போ போட போகிறேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போடுங்க. ஸோ அப்போ ஈஸியாக இருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருப்பாகவும் ஆகக்கூடாது, ஒரு மாதிரி ரொம்பவும் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த டைமில் பச்சை மிளகா போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்பார் போல். வாழைக்காய் அரிசி தான் எடுக்க போகிறேன். ஸோ எங்களுக்கு காரத்துக்கு ஏற்றா போல் நான் அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்படியே தான் போடுறேன். இது அப்படியே அந்த இதில் வதங்கினா மட்டும் போதும். ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய தக்காளி ஆட் பண்ணாதீங்க, கலரும் சேஞ்ச் ஆகிடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வதங்கிடும், ஒரு மாதிரி டொமேட்டோ ரைஸ் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் குட்டி தக்காளியாக நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? பூண்டு நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இன்னும் தக்காளி போடலை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனேவே இதை போட்டுடலாம்.
போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி லைட்டாக வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். ரொம்பலாம் வதங்கக்கூடாது தக்காளி போட்டக்கப்புறம். கருவேப்பிலையும் புதினாவையும் போட்டுடலாம் இந்த ஸ்டேஜில். வதங்க தேவையில்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கன் போட்டு ஒரு வதக்கு போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த காரமும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா இந்த பச்சை மிளகா காரம் தான் இந்த பிரியாணிக்கே, வேறு எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். ஸோ அரை முடி நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அழாக்கு அரிசிக்கு நான் அரை முடி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். சரிங்களா? இது இது பண்ணி வச்சுருக்கேன். திக்காக இருக்கும் இது. ஃபஸ்ட்டு தேங்காய் பால், அதாவது பெருசு தாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு இது போதுமானதாக இருக்குன்றதுக்காக ஒரு அழாக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சொல்லுவாங்களே அதுதாங்க. செகண்ட் தேங்காய் பாலுங்கிறது தண்ணி ஊற்றி ரொம்ப டிப் பண்ணி அதை பிழிஞ்சு எடுக்கிறது தாங்க செகண்ட் தேங்காய் பால் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு கப்புக்கு ஒரு தேங்காய் பால், அதாவது ஒரு கப் தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். நார்மல் தண்ணி ஒரு வாட்டர் ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க. நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இதில் தான் நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதாவது எதில் அரிசி எடுத்தோமோ அதுலேயே அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் தேங்காய் பால் வந்திருக்குங்க, ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு தாங்க ஊற்றணும். ஆனால் நான் ஒன்றரை கப்பு தாங்க ஊற்றுறேன். ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வெந்துருச்சுனாலும் நல்லா இருக்காது. அதனால் சீரக சம்பா அரிசின்றனால ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுற இடத்துல நான் ஒன்றரை கப் தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். கொதி வரணுன்ற அளவுக்குலாம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. ஸோ இப்போவே ஆல்ரெடி ஒரு கொதி வர மாதிரி தான் இருக்குது. ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசிலுங்க, அதுக்கப்புறம் தம் போட்டுடலாம். ப்ரெஷர் போட்டுடலாமா? ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். வந்தோடனே குக்கர் ஆஃப் பண்ணி அப்படியே தம் விட்டாச்சு. சை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா சூப்பராக இருக்கும். நீங்களும் அப்படியே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குது வந்திருக்கு, எப்படி ஓப்பன் பண்ணால் என்னவா வந்திருக்குன்றத நானும் உங்கள் கூட சேர்ந்து பார்க்குறேன். வாவ், White biryani நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படின்னா தண்ணி மட்டும் கம்மியாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா சீரக சம்பா அரிசியில் பண்ணுறனால. ஓகேவா? White biryani சீரக சம்பா அரிசியில் பண்ணது. நார்மல் அரிசியில் கூட பண்ணலாம், பட் ஆனால் சீரக சம்பா அரிசியில் பண்ணும்போது அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
டேஸ்ட் பார்த்துடலாமா? உங்களெல்லாம் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றதுல ஒரு பரம ஆனந்தம் இருக்க தான் செய்யுது. பட் வயிற்று வலிக்காமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வாய் கொடுத்துட்றேன், ஏன்னா வயிறு வலிக்கக்கூடாதுல்ல. நான் கூட நினச்சேன் டேஸ்ட் எப்படி வருமோன்னு தெரியல, ஏன்னா நானும் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நான் போய் சாப்பிட்றேன். சார் எப்படி இருக்கு நான் செஞ்ச பிரியாணி?
அருமையாக.
என்ன வாந்தி வர மாதிரி ஒரு ரியாக்ஷன் சொல்லிட்டு அருமையாக இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குதுன்னு பாரு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றேன்.
சரி சாப்பிடு.